Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் 5 வகையான மூலிகை இட்லி பொடி இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறோம். சுட சுட சாதம், அப்புறம் வந்து பீக்கங்காய் போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கெட்டியமாக வேணும்னா நீங்கள் கசகசாவும் முந்திரியும் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம். இது மதிய சாப்பாடுக்கு மட்டும்தான் எடுத்திருக்கேன். பீன்ஸ் பொரியல் துருவல் போட்டு பண்ணியிருக்கேன். தக்காளி ரசம். பசங்களுக்கு லெமன் சாதம் மிக்ஸ் பண்ணேன். அந்த சாதம் கொஞ்சம் இருக்குது. லெமன் சாதத்துக்கு தொட்டுக்க வந்து கருணக்கிழங்கு வறுத்து கொடுத்தேன். அப்புறம் தயிர் போட்டு வச்சுருக்கேன். நம்ம சேனலில் இன்றைக்கி வீடியோ வந்திருக்கு, பார்க்காதவங்க பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி மதிய சாப்பாடு பார்த்தீங்க, நாளைக்கு மதிய சாப்பாடு என்னென்னு பார்க்கலாம்.